அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. கென்யா அரசு அங்க இருக்கக்கூடிய காகங்கள் அனைத்தையுமே கொல்வதற்கு திட்டமிட்டிருக்காங்களாம். அதுவும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அங்க இருக்கக்கூடிய சுமார் 1 கோடி காகங்களை கொல்வதற்கு அந்த அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. கென்யா அரசு ஏன் இந்த முடிவு எடுத்திருக்காங்க? இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட காகங்களை மட்டுமே குறிவைத்து கொள்வதற்கு என்ன காரணம்? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பறவைகள், விலங்குகள் எல்லாமே பொதுவா ஒரு குறிப்பிட்ட நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்கும். பிறகு அவை அப்படியே பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுக்கு பரவும். இப்படித்தான் உலகத்துல தோன்றிய எல்லா பறவைகளுமே ஒரு பகுதியில உருவாகி மற்ற நாடுகளுக்கு பரவி இருக்கு. இந்திய காகங்களும் அதே மாதிரி தான். இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த காகங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது பல நாடுகளிலுமே காணப்படுது. இதற்கிடையே தான் இப்போது கென்யா அரசு இந்திய காகங்களுக்கு எதிராக ஒரு போரையே அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளேயே சுமார் 1 கோடி இந்திய காகங்களை கொல்வதற்கு கென்யா அரசு திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக ஒரு பெரிய திட்டத்தையே தீட்டி வச்சிருக்காங்க கென்யா அரசு. அதற்கான நடவடிக்கைகளையும் தொடங்கிட்டாங்க. சாதாரண காகம் தானே, அதை அழிக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இவ்வளவு பிளான் போடுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பா வரும். கென்யாவில நிறைய இந்திய காகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாவே அங்கு மாறி இருக்கு. அந்த நாட்டோட எக்கோசிஸ்டத்துல ஒரு பகுதியாக இந்த காகங்கள் இல்லை அப்படின்னுட்டும், அந்த காகங்கள் பார்த்தீங்கன்னா பல தலைமுறையாகவே அங்கு தொடர்ந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும், உள்ளூர் பறவைகளுக்கு எதிராக அது இருக்குதுன்னு அங்கு கென்யாவில் இருக்கக்கூடிய விலங்குகள் நல அமைப்பு தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பா அந்த அமைப்போட டைரக்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய காகங்கள் ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவே மாறிடுச்சு. குறிப்பா ஹோட்டல் உரிமையாளர்கள், அது போக விவசாயிகள் இது பற்றி தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த காகங்கள் பொது இடங்கள்ல அசுத்தம் பண்றதுதான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா எல்லா பறவையுமே இந்த மாதிரி அசுத்தம் பண்ணது தானே அப்படின்னு கண்டிப்பா நீங்க கேட்பீங்க. இந்திய காகங்களோட எண்ணிக்கை அங்கு எக்கச்சக்கமா இருக்கிறதுனால அதுவே அங்க ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. கென்யாவை பூர்வீகமாக கொண்ட பறவைகள் ஏற்கனவே அங்க ஆபத்துலதான் இருக்கு. அங்கு இந்திய காகங்கள் என்ன பண்ணுதான், கூட்டமா சேர்ந்துகிட்டு அதை கொத்தி கொத்தி கொன்னுடுதான். அது போக கென்யா கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிறிய உள்நாட்டு பறவைகளோட கூடுகளை அழிக்கிறது, அதனுடைய முட்டைகள் மற்றும் குஞ்சுகளை வேட்டையாடுவதன் மூலமாகவும் கூட அந்த உள்ளூர் பறவை இனங்களை இந்த காகங்கள் அழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் கென்யா ஒரு காரணத்தை சொல்றாங்க. மொத்தத்துல இந்த காகங்களால பயோடைவர்சிட்டி சிஸ்டமே மொத்தமா அழிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை கென்யா அரசு வைக்கிறாங்க. அது போக அங்க அங்கும் இங்கும் பறந்து தலையை கொத்துறது, சுற்றுலா பயணிகளோட தட்டுகள்ல இருந்து உணவுகளை திருடுறது, அங்கு பூர்வீகமாக இருக்கக்கூடிய அந்த பறவைகளோட வாழ்விடங்கள்ல இருந்து அவற்றை விரட்டுறது, அது போக பயிர்களை சேதப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய காகங்கள் மீது அங்கு பல குற்றச்சாட்டுகளும் வரிசையா வைக்கப்படுது. இதனாலதான் அடுத்த 6 மாதத்துல 1 மில்லியன் காகங்களை கொல்ல போறாங்க கென்யா. இந்தியாவை பூர்வீகமாக கொண்டது காகங்கள். புத்திசாலித்தனமான பறவைகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காகங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுல புராணங்கள்ல கூட முக்கியமான இடம் இருக்கு. இந்த காகங்கள் 1940கள்ல கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கு சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது கென்யா மட்டும் இல்லைங்க, வெப்பமண்டல நாடுகள் முழுவதுமே வந்து காகங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த காகங்கள் மற்ற உள்ளூர் பறவைகளை அழிக்கிறதுனாலதான் சமூக ஆர்வலர்களும் கூட தற்போது அதற்கு எதிராக திரும்பியிருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.